அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் ராகு. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ராகு எந்த ராசியில் இருக்கிறார், உங்கள் லக்னத்துக்கு எந்த பாவத்தில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். ராகு தான் இருக்கும் இடத்திலிருந்து 3, 11ஆம் இடங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இப்போது லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல ராகு இருந்தால் கண்டிப்பாக அவர் லக்னத்தை கண்ட்ரோல் பண்ணுவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அதே சமயத்தில் ராகுவானவர் எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். ராகு திதிசூன்யத்தில் இருக்கிறாரா, அவயோக கிரகத்துடன் இருக்கிறாரா, யோக கிரகத்துடன் இருக்கிறாரா, கரணநாதனுடன் இருக்கிறாரா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ராகு தான் கொடுக்கும் பலனை இருக்கும் கிரகம் இருக்கும் ராசி இந்த அடிப்படையில் கொடுப்பார் என்பது பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.